தம்பி தம்பி உட்காருப்பா, ப்ளீஸ் பா. உலகத்துல வேற எங்கேயாவது கிடைக்குமா? சொல்லுங்க பாப்பா, சத்தமா சொல்லுங்க, கிடைக்குமா? கிடைக்குமா? அப்ப என்ன செய்யணும்? குடிக்க கூடாது இல்ல, மனசை வந்து சந்தோஷமா வச்சுக்கிட்டா எந்த இதையும் நம்ம தேடி போக மாட்டோம். அதனால வந்து சந்தோஷமா இருக்கணும்னா மனம் மகிழ்ச்சியாக இருக்கணும். ரைட்டுங்களா? எல்லாத்துக்கும் வந்து இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். போட்டோ எடுத்துட்டீங்களாப்பா? மங்களம் காவல்துறை சார்பாகவும் உங்களுக்கு எங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். என்ன தேவைகள் இருந்தாலும் மங்கள் கா மங்கள காவல் நிலையத்துக்கு வாங்க. எங்களால் முடிஞ்ச இரண்டு உதவிகளை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அதனால வந்து எதுவுமே தயக்கப்பட வேணாம். காவல்துறை உங்கள் நண்பன், உங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். சந்தோஷமா வாங்க, எங்களை அணுகுங்க. உங்களுக்கு என்ன தேவைகளோ நாங்கள் பூர்த்தி செஞ்சு கொடுக்குறோம். சரிங்களா? சந்தோஷம். Wish you happy new year. Wish you happy Wish you happy.
Thank you. Bye.
Hello guys, this is YouTuber Annie. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மங்கள இன்ஸ்பெக்டர் எல்லாருமே இருக்கிறோம்.
மங்கள
இன்னைக்கு வந்து new year first day opening நம்ம இங்கே தான் பண்ணியிருக்கோம். அஹ், நல்ல விஷயங்களோட ஆரம்பிக்க போகிறோம்.
Hi guys.
Happy Diwali.
Happy Two thousand twenty five happy new year.
Happy New Year. Happy
Hi hi guys, wish you happy new year. இந்த புத்தாண்டு நல்ல நேரத்தில் நல்ல இதுவாக பிறந்திருக்கு. உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் எங்களது அஹ், திருப்பூர் மாநகர காவல்துறை சார்பாக, மங்களம் காவல்துறை சார்பாக இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். Wish you happy new year. Bye.
Happy New Year.
Thank you for எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நியூ இயர் நல்லா கொண்டாடுங்க. Enjoy the new year. Happy new year. Thank you for வாட்சிங்.